அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல வரகாத்தோ லா தஹ்சன் கவலை கொள்ளாதீர் மீண்டும் சொல்கிறேன் லா தஹ்சன் கவலை கொள்ளாதீர் வாழ்வில் சிரமங்கள் கஷ்டங்கள் இன்னல்கள் தனிமை தவிப்பு என எதுவாக இருந்தாலும் கவலை கொள்ளாதீர் ஏன் சொல்கிறேன் தெரியுமா இறைமறையில் நீங்கள் எங்கு எடுத்து படித்து பார்த்தாலும் இறைவனை சார்ந்து நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் கவலை அடைவார்கள் என்று ஒரு வசனம் இல்லை இறைமுறையில் இருக்கக்கூடிய வசனம் எல்லாம் இறைவனை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடியவர்கள் கவலை அடைய மாட்டார்கள் என்றுதான் இறைமுறை அதனால் தான் சொல்கிறது இல்லா தஹன் இறைவன் சொல்கிறான் கவலை கொள்ளாதீர் யாருடைய வார்த்தை தெரியுமா ஒரு தூதரும் தோழரும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி செல்லும் அவர்களும் அவர்களுடைய தோழர் அபூபக்கர சித்திக் அவர்களும் ஒரு குகையில் தஞ்சமடைகிறார்கள் இருளால் சூழப்படுகிறது அந்த குகை வாள்கள் தேடிக்கொண்டிருக்கிறது மேல் அவர்கள் சொன்னார்கள் தன் தூதரை பார்த்து தூதரே அவர்கள் குனிந்தால் நம்மை பார்த்து விடுவார்கள் அபூபக்கரை பார்த்து இறை தூதர் நாம் இருவர் என்றால் அல்லா ஹூசா நம்ம மூன்றாம் அவராக இருக்கிறான் சொல்கிறேன் அபூபக்கரே கவலை கொள்ளாதீர் இறைவன் நம்மோடு இருக்கிறான் இறை தூதரையும் தூதர் அந்த தோழரையும் இறைவன் பாதுகாத்தான் அந்த குகையிலிருந்து மூசா அலி இஸ்லாம் முன்னால் கடல் பின்னால் மூசாவுடைய சமூகம் சொல்றது மூசா எம்மை கைவிட்டு விட்டீர்

இப்ராஹிம் அலை இஸ்லாமுடைய மனைவி அவர்களை விட்டார்கள் பொட்டை பாலைவன பூமியில் அவருடைய கை குழந்தையோடு இப்ராஹிம் அலி இஸ்லாமை பார்த்து அந்த பெண் கேட்டார்கள் இதை செய்ய இறைவனா ஆம் என்று சொன்னவுடன் அந்த பெண் சொன்னார்கள் அப்படி என்றால் அந்த இறைவன் எம்மை கைவிட மாட்டான் இந்த பூமியை நோக்கி மக்களை இறைவன் கொண்டு வந்து சேர்ப்பான் இன்று மக்கா எப்படி இருக்கிறது இறை தூதரை பாதுகாத்த இப்ராஹிமை பாதுகாத்தி பாதுகாத்த பாதுகாத்த இதே வார்த்தை கஷ்டத்தில் அகப்பட்டிருக்கக்கூடிய வாழ்வின் இருளில் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய கடனில் நஷ்டத்தில் செல்வ இழப்பில் சோதனைகளில் உயிரிழப்புகளில் பிரிவில் தனிமையில் சிக்கி தவிக்கக்கூடிய எல்லோர்களையும் வாழ்வில் விடுதலையாக்கும் ஏன்